ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா காரசாரமான புளிக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். நான் என்னுடைய ஸ்டைலில் செய்கிறது தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ நான் ஒரு ஒரு வீடியோ போட்டால் அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைட்டாக எண்ணெய் ஊற்றுனதும் எண்ணெய் நல்லா காஞ்சதும் லைட்டாக வெந்தயம் போட்டுக்கோங்க. ஏன்னா வெந்தயம் வந்து ரொம்ப ஓவராக குக் பண்ணாதீங்க, லைட்டாக பொரிய விட்டால் தான் வாசனை வீடே நல்லா வாசனை வரும். லைட்டாக வெந்தயம் போட்டதும் அது லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறம் ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம் போட்டால் நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் வாசனை தூக்கலாக எடுத்து காட்டும். ஜீரகத்தை போட்டு அதையும் லைட்டாக பொன்னிறமாக, இப்போ ஏன்னா வந்து ரொம்ப கருக விட்டால் அது ஒரு ஸ்மெல் அடிக்கும். தெரியும் உங்களுக்கு ஆல்ரெடி எப்படி வைக்கணும்னு, இருந்தாலும் நான் சொல்லித்தரேன், நீங்கள் கற்றுக்கோங்க. ஜீரகம் போட்டது ஜீரகம் நல்லா பொரிஞ்சதும் வெங்காயத்தை போட்டுக்கோங்க. வெங்காயத்தை வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, அர்ஜென்ட் அர்ஜென்ட்டுன்னு போட்டுருவாங்க. நல்லா குக் பண்ணணும். நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நீங்கள் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு என் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா நான் ஒரு மாதிரி செய்வேன், நீங்கள் ஒரு மாதிரி செய்வீங்களா, அதனால நான் சொல்கிறேன். வெங்காயம் போட்டதும் வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக ஆக்கிக்கணும். நல்லா பொன்னிறமாக இருந்தால் அது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். சும்மா லைட்டாக விட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் நல்லா பொன்னிறமாக ஆக்கணும். வந்ததுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி வந்து குட்டி குட்டியாக போட்டுக்கோங்க, அப்போ தான் மசிஞ்சால் நல்லாயிருக்கும். நம்ம கொஞ்சம் பெருசாக போட்டோம்னா அப்படியே நிற்கும், வதங்காது. நல்லா குட்டி குட்டியாக அரிஞ்சதுக்கப்புறம் அதை நல்லா குழைவாக்கணும். ஏன்னா வந்து சிம்மில் போட்டுருங்க. நான்லாம் அப்படி தான் செய்வேன். சிம்மில் போட்டு அதை நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் நல்லா அதுக்கப்புறம் இப்போ புளியை கரைச்சி வச்சுக்கோங்க. புளியில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு அது தனியாக வச்சுக்கோங்க. எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் செய்வேன் நான். எப்போவுமே எல்லாம் அப்படி அப்படியே ஆன் the ஸ்பாட்டில் செய்வாங்க. நான் அப்படி கிடையாது, அப்படியே செய்வேன். மிளகாத்தூள் அதிலே போட்டு, ஏன்னா இந்த ரா ஸ்மெல் இருக்குல்ல அது போகும். அப்படி தான் சிம்மில் போட்டு இப்போ எல்லாம் நான் சிம்மில் தான் செஞ்சிட்ருக்கேன். சிம்மில் போட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டுனா அது நல்லா அந்த வாசனை போயிடும். அதுக்குன்னு ரொம்ப நீங்கள் தீயில வச்சு கருக்குனீங்கன்னா அந்த ஒரு மாதிரி கருகுன ஸ்மெல் வந்துடும். நல்லா சிம்மிலே வச்சு அந்த எண்ணெயிலே ஒரு பரட்டு பரட்டி எடுங்க. நல்லா நீங்கள் அப்படி செஞ்சு பாருங்கள், வீடே நல்லா மணமாக இருக்கும். அது செஞ்சுட்டு புளி கரைச்சி வச்சுருக்கோமா, அது லைட்டாக உப்பு, மஞ்சத்தூள் தான் போட்டேன்னா உப்பு போட்டேன்னு தெரில, மறந்துட்டேன். உப்பு புளியை கரைச்சி அதில் லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஏன்னா கொதி வரப்போ அப்போ ஒரு வாசனை வரும் பாருங்கள், அது அவ்வளோ அழகாக இருக்கும். அழகாக இருக்கும்ல, ஒரு மணமாக இருக்கும். நல்லா மூடி போட்டு மூடி எனக்கு கொதி வந்ததுக்கப்புறம் தான் நான் எப்போவுமே காய்கறிக்கு போடுவேன். உப்பு நம்ம தேவைக்கேற்ப எப்போவுமே நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு தட்டை போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சதும் அந்த கொதி வந்ததுக்கப்புறம் அந்த வாசனையே வேறு லெவலாக இருக்கும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நான் காய்கறி போடுவேன். காய் வந்து எப்படின்னா, நான் ஏற்கனவே ஒரு தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம அரிசி களைஞ்சி வைப்போம்ல, அந்த தண்ணியில் போட்டு நம்ம காய்கறி போட்டோம்னா அப்படியே பச்சையாக, அந்த சில பேர் குக் பண்ணால் காய் வெந்துச்சுன்னா அது ஒரு மாதிரி இருக்கும்ல.
ஏன்னா அந்த காய்கறி வெந்துச்சுன்னா அது ஒரு மாதிரி இருக்கும்ல. இதை பாருங்கள், அரிசி களையிற தண்ணியில் நான் அது ஏற்கனவே வாஷ் பண்ணி வச்சுட்டு மறுபடியும் இந்த அரிசி கரையிற தண்ணியில் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். முருங்கைக்காய் கத்திரிக்காய் தான் நான் போட போகிறேன். அது போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா காய்கறி போட்டதும் அதுக்கப்புறம் கொதி விடுங்க. மூடி வச்சுருங்க. ஏன்னா மூடி வச்சா தான் அந்த சீக்கிரம் குக் ஆகும். திறந்தே வச்சுருந்தீங்க, நம்ம நிற்கிறோம் எதுவும் படாமல் இருக்குன்ட்டா அது வந்து நல்லா இருக்காது. மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் சிம்மில் ஒரு கொஞ்சம் நேரம் வச்சு இருந்து எடுத்திங்கன்னா நல்ல காரசாரமான புளிக்குழம்பு தயார். இதை நீ மட்டும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு என்கிட்ட சொல்லுங்கள், நல்லாயிருக்கும். அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். முருங்கைக்காலாம் அப்படியே நல்லா பச்சையாகவே இருக்கும். உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, நல்லா இருக்குது. இப்போ நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா பாருங்கள் எப்படி இருக்குன்னு, தக தக தகன்னு தங்க வட்டை மாரி மின்னுது பாருங்கள் நம்ம குழம்பு. நீங்களும் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பூண்டு வேணால் உரித்து போட்டுக்கோங்க, ஏன்னா பூண்டும் வாசம் அதிகமாக இருக்கும். நான் ஒரு 2-3 பூண்டு உரித்து போட்டேன், அதை ஆட் பண்ண மறந்துட்டேன். நல்லா சூடான சாதத்தில் இந்த குழம்ப போட்டு நல்லா அப்பளத்தை வச்சு டேஸ்ட் பண்ணி, முட்டை இருந்தாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் முட்டை நான் அப்புறம் தான் வேக வச்சுருக்கேன். அதையும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.